எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome to Praghi Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நேந்திரம் பழம் ஸ்வீட் சிப்ஸ் எப்படி ப செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதுக்கு நான் ரெண்டு நேந்திரம் பழம் எடுத்துக்கிட்டேன். இந்த நேந்திரம் பழம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயாக இருக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப பழுத்த பழமாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் பழமாக இருக்கணும். அப்போ தான் வந்து சிப்ஸு வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். அண்ட் பழமாக இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம எந்த உப்பு மஞ்சள் தூள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அப்படியே நம்ம கட் பண்ணிவிட்டு சிப்ஸ் ரெடி பண்ண வேண்டியதான். ஸோ நம்ம எப்பவும் போல் கடாயில் நல்லா அலங்கமாற ஆயில் ஊற்றிக்கோங்க. கோகோனட் ஆயில் இருந்தால் ரொம்ப பெட்டர். ஸோ அதில் வந்துட்டு இந்த துருவியில் வந்துட்டு அந்த பழத்தை நம்ம நல்லா சீவிக்கிட்டோன்னா இது இந்த மாதிரி இருக்குமா. அது அப்படியே நம்ம எல்லோ கலரில் கிடையாது, நல்லா ப்ரௌனிஷ் கலரில் ஆகிற வரைக்கும் நம்ம அதை பொரிச்சிக்கிட்டே இருக்கணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ பொரிஞ்சிடுச்சு, அதை நான் எடுத்துட்டேன். நல்லா நம்ம உழுக்கும் போது சலசலன்னு சத்தம் கேட்கணும். அப்படி இருந்ததுன்னா சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இந்த மாதிரி சத்தம் கேட்கணும். ஸோ சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்த்துட்ருக்க எல்லா நண்பர்களுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.